தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் ஸ்டாலின் குரல் திண்ணை பிரச்சாரத்தில் திமுகவைச் சேர்ந்த இரு தரப்பு நிர்வாகிகள் இடையே மோதல். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் திமுக பல்வேறு வகைகளில் தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திமுக அரசின் சாதனைகள், நிதிநிலை அறிக்கையின் சிறப்பம்சங்கள் உள்ளிட்டவைகளை மக்களிடம் கொண்டு செல்லும் விதமாக இல்லம்தோறும் ஸ்டாலின் குரல் என்ற தலைப்பில் திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் இல்லந்தோறும் ஸ்டாலின் குரல் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. கூட்டம் நிறைவடைந்து அனைவரும் தேநீர் அருந்திக் கொண்டிருந்தனர். கடையநல்லூர் சுற்றுவட்டாரத்தை பொறுத்தவரை திமுக இரண்டு அணிகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கூட்டத்தை தங்களுக்கு தெரிவிக்காமல் எவ்வாறு நடத்தலாம் என இருபிரிவு நிர்வாகிகளிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் ஒரு பிரிவினர் கடையநல்லூர் நகராட்சியில் முன்னாள் கவுன்சிலரான வாப் என்பவரை கீழே தள்ளி தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அவர் தற்போது கடையநல்லூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை திமுக பல அணிகளாக பிரிந்து செயல்பட்டு வருவதோடு அவ்வப்போது மோதல்களும் ஏற்பட்டு வருகிறது. இதனை திமுகவின் மேலிடம் கண்டுகொள்ளுமா என கேள்வியும் குழப்பமும் தொண்டர்களிடையே எழுந்துள்ளது. Kurichi times Tenkasi மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.